திருப்பாடல் முப்பத்தி நான்கு. பாட வேண்டிய பல்லவி, இறைவசனம் எட்டு. ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். சொல்லுவோம்.
ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். பாடுவோம். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள். மீண்டும் இணைந்து பாடுவோம். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து
பாருங்கள், சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பெருமையாக பேசுவேன், எளியோர் இதை கேட்டு அக்களித்து பாடுவார்கள். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று
சுவைத்து பாருங்கள்,
சுவைத்து பாருங்கள். மீண்டுமாக இணைந்து ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று
சுவைத்து பாருங்கள்,
சுவைத்து
பாருங்கள்.
என்னுடன் ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். துணை வேண்டி ஆண்டவரை நான் மன்றாடினேன், அவர் எனக்கு மறுமொழி பகர்ந்தார். எல்லா வகை அச்சத்தினுமின்று அவர் என்னை விடுவித்தார். ஆண்டவர் எவ்வளவு
நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள்,
சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று
சுவைத்து பாருங்கள், சுவைத்து பாருங்கள்.
அவரை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சி அடைவார்கள், வெட்கத்தால் தலைகுனிய மாட்டார்கள். இந்த ஏழை கூவி அழைத்தான், ஆண்டவர் அவனுக்கு செவி சாய்த்தார். எல்லா நெருக்கடியிலிருந்தும் அவனை விடுவித்து காத்தார். ஆண்டவர் எவ்வளவு
நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள்.
சுவைத்து பாருங்கள். மீண்டுமாக இணைந்து ஆண்டவர் எவ்வளவு
நல்லவர் என்று சுவைத்து பாருங்கள். சுவைத்து பாருங்கள்.
ஆண்டவருக்கு அஞ்சி வாழ்வோரை அவர் தம் தூதர் சூழ்ந்து நின்று காத்திடுவார். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவரிடம் அடைக்கலம் புகுவோர் பேறு பெற்றோர். ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் என்று சுவைத்து
பாருங்கள்.
சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எவ்வளவு
நல்லவர் என்று
சுவைத்து
பாருங்கள். சுவைத்து பாருங்கள்.